ம்.
எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும். அப்பா's working, அம்மா's working and I'm working.
ம்.
ஆசைக்கு ப்ராப்ளம் இல்லை. வேற ஆசை இது ரொம்ப தேர்ட்டி இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரியில, ஆனால் still he's working and he's you know giving it his all.
ம். ம். S.
அதுதான் பேஷன்.
சிம்பு சார் கூட இன்னும் டச்ல இருக்கீங்களா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்றீங்களா? சில பேருக்கு வந்து விஜய் சார் கூட ஒரு படமாவது நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் வரும்போதே. ஆனா இப்ப வந்து அவர் jana nayagan படத்துக்கு அப்புறம் அவர் வந்து குயிட் பண்றதா சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட ஃபீல் ஏதாச்சும் இதுல இருக்கா?
எனக்கு politics I think I am very interested. நான் கான்ஸ்டன்ட்லி ஃபாலோ பண்ணுறேன்.
ஓ. தினமலர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேச போறாங்க வெந்து தணிந்தது காடு என்ற ஒரு அழகான படத்துல நடிச்ச siddhi idnani. ரெட்டத்தலை அப்படிங்கிற படத்துல ஆசைதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஒரு அழகான பெர்ஃபார்மன்ஸோட அவங்க நடிச்சிருக்காங்க. ஹாய் சித்து.
ஆ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்னெல்லாம் பிளானிங் வச்சிருக்கீங்க? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது எப்படி இருக்கணும், என்னெல்லாம் அப்டேட்ஸ் இருக்கும்ல நம்மளுக்கு, ஒரு ஃபாலோ பண்ணுவோம்ல.
ஆமா.
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன மிஸ் பண்ணீங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்ல என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் ஆக்சுவலி கொஞ்சம் அஹ், என்னோட ஸ்பீச்ல சொல்லிட்டேன், கொஞ்சம் ரிலாக்ஸ்ட் ஆயிட்டேன் வீட்டுக்கு அப்புறம்.
ம். ஓகே.
அண்ட் கொஞ்சம் சூஸி ஆயிட்டேன் வித் my script choices அதுதான்.
ம் ம் ம்.
ஆனால் இப்போ I think that after doing இது ஆண்ட்ரேயோட கேரக்டர் ரெட்டத்தலா, எனக்கு கொஞ்சம் பசி இருக்கு to keep doing different different characters, because ஏன்னா நான் ஒரு புதுசாக கிரே கிரே கேரக்டர் இருக்கு ஆந்திரிக்குள்ள.
ஓகே. ம் ம். Different Rolle's. ம் ம். Okay.
So it was very challenging, ஆனால் I really enjoyed playing that.
ம்.
So கண்டிப்பாக I want to do a lot of more character driven roles in twenty twenty six.
Okay. okay. Vendhu Thanindhathu Kaadu படமா இருக்கட்டும், அப்புறம் காதர் பாக்ஷா படமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏன் நீங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணல?
விடிகேக்கு அப்புறம் நான் காதர் பாஷா சைன் பண்ணிட்டேன்.
ம். ம்.
அண்ட் என்ன, because every ஒரு big film, big action film will take அந்த அஞ்சு மாஸ் கண்டிப்பாக இந்த ஷூட்டிங் ப்ராசஸ்ல, Because நிறைய ஸ்கெடியூல் பிரேக்ஸ் இருக்கு, ஃபைட் சீக்வன்சஸ் இருக்கு.
okay. ம். ஆமா. ம். ஓகே.
So that does take a lot of time. அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி ஒரு one year will go in one film only.
ம். ம் ம். Okay.
The only possibility is to do multiple films at the same time. And actually இது என்னோட process இல்லை, because I prefer doing one film per time.
ம். okay. ம் ம்.
So ஏன்னா I can dedicate completely to that particular uh, character.
Okay.
ஆனால் இப்போ மூணு படம் ஆச்சு. So now I have that confidence also that you know if I can manage, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணிட்டேன், பண்ணுறோம்.
ம். okay.
அப்புறம் let's see how it goes.
Actually உங்க பேரண்ட்ஸ் உங்களோட பயங்கர பிஸியா இருக்காங்க நினைக்கிறேன் ஹோப்ஃபுல்லி. ஏன்னா அப்பா வந்து வாய்ஸ் மாடுலேஷன் ட்ரைனரா இருக்காங்க, அம்மா டெலிவிஷன் ஆர்டிஸ்டா இருக்காங்க.
ஆமாம், எஸ்,
ஸோ அந்த டே ஷெட்யூல் எப்படி இருக்கும்? நீங்க அவங்க எல்லாம் பிஸியா இருக்கும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க சொல்லுங்க?
ஆமா. Actually, like we in the house we are just the three of us, அம்மா, அப்பா அண்ட்
ம் ம்.
ம்.
So it is constantly நம்மளோட schedules we are constantly checking.
ம்.
அப்பாக்கு டைமிங்ஸ் வேறு, அம்மாக்கு டைமிங்ஸ் வேறு, என்னோட timings and schedules are different.
ம். ஓகே. ம். ம்.
சில டைம் I'm in Chennai, சில time I'm in Gujarat.
ம்.
So everybody is busy, God willing, and everybody is happy.
Okay. Still your mom is acting no?
ஆமா, Appa's working, Amma's working, and I'm working.
ம்.
<laughs> So busy household.
<laughs> Nice. அம்மாவோட ரீசென்ட்லி டே லேட்டஸ்ட் சீரிஸ் என்ன பண்ணிருக்காங்க?
அம்பேத்கரோட பயோகிராஃபி, பிஆர் அம்பேத்கரோட பயோகிராஃபி பண்ணிட்டாரு.
ம். Okay.
That was on Zee, இல்லை சீரியல்.
Web series or வந்து சீரியல்.
ஆமாம் ஆமாம், I think ஒரு almost five years it went on.
ஓகே. O! Okay.
So அதுக்கப்புறம் she had taken a கொஞ்சம் லைட் பிரேக். இப்போ she is doing ஒரு Gujarati serial, just to touch that uh, mother tongue regional
ம். Okay. ம். Okay.
touch. So அதுதான்.
okay.
ஆமாம்,
யூசுவலி வந்து நம்ம பாம்பேல இருந்து வரும்போது அந்த லாங்குவேஜ் பேரியர் ரொம்ப பிரச்சனையா இருக்கும். ரொம்ப இஷ்யூவா இருக்கும். How you manage the language?
இப்போதான் நான் மேனேஜ் பண்ணுறேன், because it's லைக் கற்றுக்கிறேன்.
ம். கத்துக்கிட்டீங்க.
ஆமாம்.
ம்.
ஸோ ஏன்னா என்னோட தாட் ப்ராசஸஸ் இங்கிலீஷில் இருக்கு.
ஓகே.
என்னோட என்ன லைக் கான்வர்சேஷனில் என்னோட your questions to my answers will be in English.
ம். ம். Okay. ம்.
ஆனால் that processing systems tax கொஞ்சம் டைம்.
ஓகே.
ஸோ எனக்கு டயலாக்ஸ்லேயே நிஜமாவே இன்னும் ப்ராப்ளம் இல்லை.
ம்ஹ்ம். ம். ஓகே.
ஆனால் ஜஸ்ட் கான்வர்சேஷன்ஸில் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் இப்போ கம்மியாக இருக்குது. ஏன்னா past tense, present tense, future tense பண்ணிட்டே பண் பண்ணுறேன் பண்ணிட்டேன்.
okay. ம். okay. பண்றேன், பண்ணிட்டேன், பண்ண போறேன்.
ஆமாம், எனக்கு வேர்ட் தெரியும், ஆனால் பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சருக்கு கொஞ்சம் இப்போ கான்ஃபிடென்ஸ் இல்லை.
அது பிரச்சனை. ம். ஓகே. Okay, okay.
So அதுதான், if I keep talking கண்டிப்பாக.
ம். ம். ஷூட் இல்லாத டைம்ல என்ன பண்ணுவீங்க?
At home I'm chilling chilling.
ம். ம்.
ஆமாம், எனக்கு நிஜமாவே பிடிக்கலையா.
ஸ்லீப்பிங்கா?
ஆமா, என்னோட time table goes for complete toss and I'm in Bombay.
Okay.
Twelve O clock அப்புறம் I will get up, afternoon gym, அப்புறம் Food and sleep.
ம். ம். ஓகே. Sleep அவ்வளோதான்.
ஆனால் வெரி போரிங். எனக்கு Being in Tamil Nadu ரொம்ப பிடிக்கும்.
Reading something?
ஏன்னா because it's ரொம்ப ஆக்டிவ், டக்கு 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 something or the other is going on.
Okay. Okay. ம்.
So that's my favourite time. Even if I'm not working எனக்கு இது I like being out because you know this is like become my karma bhumi, and I feel like you're constantly active.
Okay. Okay, okay. ம்.
You take your hometown for granted.
Oh yes, yes, definitely.
Like, I'm sure even when you go back to your ur or something, you'll be romba relaxed.
<laughs> Line up words we have no.
I'll tell you next interview.
Recent days you put on weight or you lose on weight?
Recently, I had put on weight. Now I'm in the process of losing weight.
Okay. Oh, okay.
Ama.
Eating, sleeping, eating, sleeping.
Eating, sleeping, because that schedule goes for a toss. La.
Okay.
And namma actors or career is only like that.
Yes, definitely.
Takkane there will be something and then you have to be, you know, in front of cameras.
Mm, yes.
Apram oru anju naalu maas that you will be chilling at home only.
Mm. Okay. இந்த படம் எப்படி உங்களுக்கு ஆஃபர் கிடைச்சது ரெட்டத்துல? How you got your offer?
Rettatala, actually, I got offered through uh, Aditi Ravichandran.
ம், ம்.
Um, she had recommended என்னோட பேர் to uh, B T G Universal and Chris Thirukumaran sir.
Okay. Yes, yes. ம்.
And uh, narration அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், because ஏன்னா அது ஒரு Completely different role.
ம்.
பாவைக்கு தாண்டி ஒரு different character.
Okay.
Because இப்போ everybody has accepted me in a certain household manner and ஒரு you know பாவம், சாஃப்ட் கேர்ள்.
ம். okay. ம்.
ஆனால் it was I wanted to try something else.
Okay.
எனக்காக ஒரு challenge. So I said yes, and ரொம்ப மீட்டியான ரோல் இது. ஆந்திரியோட you know story, like how what all Kali and Malpe Upendra do.
S. ஆ. அந்த கன்ஃபியூஷனே எங்களுக்கு இருந்துச்சு. இது who is a Kali, who is a Upendra அப்படிங்கிற கன்ஃபியூஷன் எங்களுக்கு இருந்தது. பட் வந்து உங்களுக்கு நடிக்கும் போது என்னெல்லாம் உங்களுக்கு அது டிஃபிகல்டிஸ் இருந்துச்சு?
கண்டிப்பா, because அது ஒரே ஒரு கேரக்டர்ல நமக்கு ரொம்ப கஷ்டமான, because we take three months, two months to get out of the character.
ம். ம். Okay.
ஆனா with Arun Vijay sir, I think he's done a fabulous job, you know, because in one film ரெண்டு characters, it's not easy, and to do justice
ம். already அவர் அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது he's having lots of experience இல்ல.
expectations also.
ம்.
So கண்டிப்பா he, he has done it really well. And எனக்கு ஒரு um, different ஆன thing was the fact that if I'm reacting to Kali and I have to react to Upendra, it has to be completely different.
Okay. ம். Yes.
It can't be the same. So that was something unique for me in this film.
What you learn from Arun Vijay?
I think dedication.
Dedication.
ஆமா, thirty years in the industry, ஆனா still he's working and he's, you know, giving it his all.
ம். Yes.
அதுதான் passion.
Okay.
So I think I really need to learn that from him.
இப்போ நீங்க அந்த படத்துல வந்து ஃபைட் பண்ணிருக்கீங்க. உங்களை வந்து கயிறுலலாம் கட்டி தொங்க வச்சிருக்காங்க.
<laughs>
ஸோ லாட்ஸ் ஆஃப், அதாவது ஒரு ஹீரோயினா ஜஸ்ட் do it மட்டும் இல்லாம, Acting மட்டும் இல்லாம பயங்கரமா ஃபைட் பண்ணிருக்கீங்க, ரன் பண்றீங்க, கிட்டத்தட்ட வந்து ஹாஃப் ஹீரோ ரோல் நீங்க பண்ணிருக்கீங்க.
No. <laughs> Thank you.
So அது எப்படி அதெல்லாம் ஒரிஜினலாவே உங்களுக்கு பண்ணும்போது ஒரு பயம் வந்துச்சா? எங்க ஷூட் எடுத்தது இதெல்லாம் சொல்லுங்க.
கண்டிப்பா பயம் வந்தாச்சு, because it was ஏன்னா அது ஒரு almost one floor height, one floor மேலே ஹைட் அந்த ஜேசிபி வயரோட.
ம். okay. ம். ம்.
So it was very very risky. ஏன்னா டக்குன்னு anything happens to the wire, I will be gone.
ம். <laughs> அதான் அ, ஒரு சேஃப்டி எதுவுமே.
அதுதான். இல்லை இல்லை, of course the fight masters and the team will take hundred percent safety.
ம். Okay.
எனக்கு முன்னாடி somebody else will try it, one of the fight masters team will try it.
okay. ம். ம்.
அப்புறம் சேஃப் இருக்கா, அப்புறம் only they will uh, make sure that the actors get to do it.
Okay. You have you know swimming?
எனக்கு தெரியல.
ஐயோ.
ஆமா, I didn't tell them, <laughs> otherwise they would have not let me do it, but I don't <laughs> risk.
<laughs> Okay. அதுக்காண்டி Risk, heavy risk.
Uh,
So உங்க கூட நடிச்ச தானியா நடிச்சிருக்காங்க, அனதர் நியூ கேர்ள் கூட நடிச்சிருக்காங்க.
mm.
ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருந்தது தானியா கூட உங்க?
Actually, Tanya and எனக்கு roles, um, uh, screen space இல்ல.
scenes இல்ல. ம். ம்.
So we did not end up meeting at all during the film. ஆனா we met during the uh, preview, press Uh, uh, preview show இல்ல, premiere also இல்ல, the first look uh, timeல.
ம். okay. Preview ஷோவா? பிரீமியர் பிரீமியர் அது ah title launch அந்த மாதிரி.
ஆமா, title launch first look timeல I met, and very very sweet girl, and I think she's also done really well.
Okay okay. இந்த ஆசையே நீங்க லைஃப்ல படாதீங்க, ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் புத்தருக்கு ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்குதா?
See, ஆசைக்கு ப்ராப்ளம் இல்லை, பேராசை இது ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம்.
ம். ம். ம்.
ஆசை கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே ஒரு we have to have, otherwise there is no purpose of life.
ம். ம். Okay. ம்.
ஆனா if you have more than ஆசை, that becomes a problem.
ம்.
That selfishness, greed, greed ஒரு நல்லா இல்லை.
ம்.
Otherwise everything is great.
Actually அந்த ஹீரோக்கு நிறைய இடத்துல நீங்க தான் வந்து பிளானிங்லாம் சொல்லி கொடுக்குறீங்க. இதை பண்ணு, ஷூட் பண்ணு, அது இதுன்றது ஒரு பிளானிங் ஐடியாவா நீங்க தான் கொடுக்குறீங்க. ஸோ பேசிக்கலி எப்படி, what is your character?
என்னோட character Andhri, I think she's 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 very clear.
Very soft or very bold அந்த மாதிரி? ம்.
The first scene வரைக்கும் she's been very clear that எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்.
okay. ம். ம். ம்.
I want to have a good life and I want to live with, you know, uh, uh, all the luxuries in life because, you know, she has seen poverty.
okay. ம்.
She has grown up in a poor uh, household, amma appa இல்லையா?
okay. ம்.
So she's seen all that.
ம். ம்.
So ரொம்ப ambitious and uh, டக்குனே it's not like her change happens.
Okay.
She has been that சின்ன வயசோட, even when she's seeing with uh, Kali the Diwali bonus வேணும் அந்த மாதிரி thought only she has that that ஒரு நல்ல வாழ்க்கைக்காக காசு கண்டிப்பா வேணும், பணம் வேணும்.
ம். ஆ. ம். okay.
ஸோ
அவர் கேக்குறாரு வந்து உனக்கு பணமா லவ்வா அப்படிங்கும்போது ஒரு கன்ஃபியூஷனான ஒரு மைண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும்ல. ஃபர்ஸ்ட் அது வேணும், இல்ல இல்ல நீ வேணும், இல்ல ஒரு ஜென்ரலி ஒரு கேர்ளுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும், என்ன நம்ம சொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஆமா
அப்புறம் அதுல இன்னொரு கொஸ்டின் வேற கேக்குறாரு வந்து, ஆஹ் நீங்க வந்து ஒரு ஒரு வேர்டு வந்து சொல்றீங்க வந்து ஃபைனல் லாஸ்ட் சீன்ல வந்து சொல்லும்போது ஒரு ஒரு சின்ன உங்களுக்குள்ளாரே ஒரு என்ன டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அந்த பாட்டி இறந்து போயிட்டாங்கங்கிற ஒரு ஃபீல் உங்ககிட்ட எல்லாமே ஒரு ஒரு பர்ஃபெக்டான ஒரு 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 வெசல் மாதிரி நீங்க இருந்துச்சு அந்த சீன்ல பார்க்கும்போது. ஸோ இதுக்கு முன்னாடி டைரக்டர் என்னெல்லாம் சொன்னாங்க உங்களுக்கு? ஸ்கிரிப்ட் சொல்லும்போது ஸ்கிரிப்ட் நரேஷன் கொடுத்தாங்களா எப்படி?
ஆமா, he used to definitely uh, ஒரு gist he used to give us uh, that அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல this happen, ஏன்னா because when when we are shooting இது லீனியர் ஃபார்ம் இல்லை.
ம் ம். ஓகே.
ஒரே சீன் ஃபர்ஸ்ட் டைம்ல we have shot, அப்புறம் கிளைமேக்ஸ் we have shot middle, அப்புறம் first scene we have shot எண்டிங்ல, அந்த மாதிரி it is never linear.
ம் ம். ம். okay. ம் ம்.
So you really need your assistant directors, directors to come and tell you that இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சு, what is the background, இது அப்புறம் என்ன, all of that is very important.
okay. ம் ம்.
So I have to give credit to uh, especially Nelson, uh, the associate director, because எனக்கு லாங்குவேஜ்க்காக ஆல்சோ நிறைய ஹெல்ப் பண்ணிட்டாரு.
okay. ம் ம். okay. ம்.
So yes.
உன் கூட இருந்தா நானும் செத்துருவேன், நான் தனியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியல் லைஃப்ல அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு லவ் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது வந்திருக்கா சித்தி?
Love experience in the real life, I'm completely different from Andre's character. <laughs>
Okay. ம்.
Hundred percent different.
Okay.
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், because it is so different from me, right?
ம். Yes.
To play அந்த மாதிரி கேரக்டர்.
ம்.
ஸோ ரியல் லைஃப்ல love is very important. I think love is one of the most important aspects நம்ம வாழ்க்கையில.
இப்போ உங்களுக்கு வந்து படங்கள் பண்ணும்போது சில பேருக்கு வந்து பயோபிக் பண்ணணும் அப்படின்னு தோணும். சில பேருக்கு வந்து நல்ல ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்லாம் தோணும்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஆசைகள் இருக்கும்.
ம்
ஸோ சித்தியோட ஆசைகள் என்ன மாதிரியான ஜானர் ஆஃப் ஃபிலிம்ஸ் பண்ணணும்?
எனக்கு ஆக்சுவலி இது மைத்தாலஜி ரொம்ப பிடிக்கும்.
மைத்தாலஜி.
ஆமா, நான் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஆல்ரெடி ஆல்ரெடி சொல்லிட்டாரு, but I love mythology.
ம். ம். okay. ம்.
நம்ம இந்தியாவோட கல்ச்சர் ரொம்ப ரிச்சான இருக்கு.
ம். ம்.
So you know something on those lines கண்டிப்பா, if I get a chance.
okay. இப்ப நியூ கமர்ஸுக்கு எப்படி இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ்?
நானும் நியூ கமர் தான்.
ஆமா. எப்படி இருக்கு? நீங்க வந்த போய்க்கும் இப்போக்கும் நிறைய நியூ Commerce வந்திருக்காங்க.
It's a good time. ஆமா, it's a golden time இண்டஸ்ட்ரியில, Because நம்ம ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்காக also there is beautiful scripts being written.
ம். ஓகே.
ரெட்டத்தலா ஒரு எக்ஸாம்பிள் இருக்குல்ல, because such a good important role, and Arun Vijay sir ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ஆக்டருக்கு opposite to get such a role.
ம். okay. ம். okay. ம்.
I think it's a it's a good time to be in cinema. So கண்டிப்பா for all the newcomers, um, script choices have become very wide. இப்போ சும்மா just hero heroine love angle அந்த மாதிரி இல்லை, oh, the heroine has to be rescued அந்த மாதிரி இல்லை.
ஓகே. ம். ஓகே.
அஃப்கோர்ஸ் சில படமுக்கு அந்த இருக்கு, but there is a whole variety.
ம். ம். Okay.
So we have the liberty to choose now.
Simbu sir கூட இன்னும் டச்ல இருக்கீங்களா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்றீங்களா இல்லையா?
<laughs> Simbu sir ரொம்ப busy. He has been very, very busy.
ம்.
I keep seeing tweets and I keep seeing Instagramல.
Okay.
But I wish him all the best.
Okay.
Yeah.
சில பேருக்கு வந்து விஜய் சார் கூட ஒரு படமாவது நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் வரும்போதே.
<laughs>
ஆனா இப்ப வந்து அவர் jana nayagan படத்துக்கு அப்புறம் அவர் வந்து குயிட் பண்றதா சொல்லியிருக்காரு. ஸோ உங்களோட ஃபீல் ஏதாச்சும் இதுல இருக்கா?
இப்போ I'm most excited for Jana Nayagan. Uh, I'm extremely excited and I'm extremely, uh, uh, you know, waiting to see the film.
ம். ம். அங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற ஹேபிட் இருக்கா?
I hope I am in Chennai. If I'm in Chennai, கண்டிப்பா I will go for the.
oh! So our politics வந்தது பத்தி நீங்க அவர் கூட நடிக்கலையே அப்படிங்கிற ஒரு சின்ன ஃபீல் இருக்கா எப்படி?
ஆமா, of course, of course.
Okay.
Because, you know, because he's a beautiful uh, actor also.
ம். ம்.
And uh, it's always every actors, not just as a heroine or not just as an actress.
Okay.
I think எல்லா இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஆக்டர்ஸுக்கு ஒரு ஆசை இருக்கு to work with him.
ம். இங்கிருந்து நிறைய பேர் இப்ப கூட தனுஷ்ல இருந்து எல்லாரும் பாம்பே வந்து நிறைய ஹிந்தி படங்கள் நடிக்கிறாங்க. பைலிங்குவல் படங்கள் நிறைய வருது. So what is your opinion? நீங்க பாம்பேல இருக்கீங்க.
ஆமா, I think I'm very proud because you know it's it takes a lot of courage.
ம்.
எனக்கு தெரியும், because to leave your comfortable language and ஒரு very different languageல work பண்ணா it's not easy.
ம். okay. ம். ம்.
So if somebody is putting himself or herself out of that comfort level, I think it's a lot of uh, credit to that person.
Okay. ஒரு விமன், ஒரு கேர்ள், ஒரு லேடி எப்படி இருக்கணும் லைஃப்ல அப்படின்னா எப்படி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கும் சொல்லுங்க.
I think mixture of Paavai and Andhra.
Okay.
Ambition ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
ஆனா ஒரு ரிலேஷன்ஷிப்ஸ், நம்ம லைஃப்லோட relationships also are very important.
சித்திக்கு ஃபியூச்சர்ல வந்து production side, direction side or politics side எதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும்?
<laughs> எனக்கு politics I think I am very interested. நான் கான்ஸ்டன்ட்லி ஃபாலோ பண்ணுறேன்.
ஓ! ம்.
ஆனால் I think it's it takes a lot of courage and a lot of experience to reach there.
ம். okay.
So கண்டிப்பாக நிஜமாவே தெரியல.
எங்க மும்பை பாலிடிக்ஸ்லயே இருப்பீங்களா? இல்ல தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வருவீங்களா? ஆனா பாலிடிக்ஸ் வரீங்க.
ஏன்னா because I love production also.
O!
எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு ப்ரொடக்ஷன் இல்லை, because you know how to set up.
ஓகே. so அந்த politics and Production.
So let's see, God God's will, <laughs> or else keep acting.
ஓ!
<laughs>
சரி, சரி. ஸோ உங்களோட ஆசை, பேராசை கேட்கல. உங்களோட ஆசை.
ஆசை கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இப்போ நிறைய படம் I want to do. So yeah.
okay. Siddhi, உங் உங்கள மாதிரி நிறைய பேர் நியூ கமர்ஸ் வராங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்லணும் சின்ன suggestion?
I think keep doing work, that is very important.
ம்.
Keep doing good work, work with good people, and ஒரு every day நம்ம செட்டில் I think you should treat everybody with a lot of kindness. இது ரொம்ப முக்கியமான, because somebody's worst day can be your best day and your best day can be somebody's worst day.
ம். சித்தி பொறுத்த வரைக்கும் உங்களோட ஸ்மைலு, உங்களோட சீக்ஸ், உங்களோட ஐஸ் எல்லாரும் ஆல்மோஸ்ட் சொல்லியிருப்பாங்க இல்லையா?
<laughs> Thank thank you, thank you so much.
அ ஒரு Complement கொடுத்துருப்பாங்கல்ல?
ஆமா, but I think it's it makes me feel very happy.
Okay.
<laughs> கண்டிப்பா it's it's like ஒரு warm hug மாதிரி. So thank you.
Okay. சரி, அப்படியே எல்லாருக்கும் உங்க ஃபேன்ஸ்க்கு ஒரு வார்ம் ஹக் கொடுத்து ஒரு நியூ இயர் விஷும் பண்ணிடுங்க.
<laughs> Everybody, wishing you all a very happy new year. New Year நல்வாழ்த்துக்கள், and uh, see you next year in the movies. Thank you.
Thank you, thank you Siddhi.
Thank you so much.
இன்னும் நிறைய நல்ல படங்களா பண்ணணும். நாங்களும் அதை தான் ஆசைப்படுறோம். ஸோ நீங்க கம் பேக் அப்படிங்கிற மாதிரி கண்டினியூவா படங்கள் பண்ணணும்.
<laughs> Yes. கண்டிப்பா.
Good luck to you in future.
Thank you.
Twenty twenty six ஒரு பெரிய பிக் இயரா உங்களுக்கு அமையும். All the very best. Thank you.
Thank you so much.